வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல சைனாக்கு போன இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில முக்கிய பல விடயங்கள்ல ஈடுபட்டிருக்கின்றார். அந்த வகையில முக்கியமான ஒரு கூட்டத்துல அவர் வந்து சந்திச்சு ஆஹ் சைனால இருக்கின்ற பல முதலீட்டாளர்கள் சம்பந்தமாக ஒரு ஒரு விளக்கத்தையும் கொடுத்து இலங்கை சம்பந்தமாக சில விடயங்களை கொடுத்திருக்கின்றார். அங்க நாங்கள் வந்து குறிப்பிட்ட ரீதியில பார்த்த ஒரு விடயத்தை வந்து இந்த வீடியோல சொல்ல போறோம். முதல் விஷயம், அனுரகுமார திசாநாயக்க அந்த சைனா முதலீட்டாளர்களை நோக்கி ஒரு விடயத்தை சொல்றோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கைக்கு வந்து நீங்கெல்லாம் இலங்கைக்கு வந்து அங்க என்னென்ன வேற முதலீடுகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி, அதாவது அதை நீங்க செய்யுங்க. என்ன முதலீடுன்ற அவருக்கு தெரியல, அப்புறம் அவைக்கும் தெரியல, இல்ல தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கால இந்த வேண்டுகோள் வந்து ஆஹ் சீன முதலாளர் முதலீட்டாளர்களுக்கும் வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்க இலங்கைக்கு வந்து மேலதிகமாக இலங்கையில் எப்படி எல்லாம் முதலீடு செய்யலாம் அப்படின்ற சம்பந்தமாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், இல்லை ஒரு சாதாரண செய்தியாக நீங்க கடந்து போகலாம், நீங்க ஏற்கனவே பார்த்துருங்க. ஆனால் இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் நாங்கள் நினைக்கிறோம். காரணம், நீங்க வடையை பாருங்க, இலங்கைன்ற ஒரு சுயாதீனமான ஒரு நாடு, இறைமை உள்ள ஒரு நாடுன்னு தான் பார்க்கணும். அப்படி பார்க்க அது தண்ட வளத்தை தான் பயன்படுத்துறவங்கன்றதுதான் முக்கியமான முதல் விஷயம். அதாவது இலங்கையில் இருக்கிறவைக்கு தான் அந்த இலங்கையின் வளங்கள் சொந்தம். ஆனால் அதை அதுக்குரிய திட்டங்களை தான் வந்து ஒரு அரசன்ற ரீதியில செய்து கொள்ளணும். அது தங்களுடைய சொந்த மக்களுக்கு தான் அது சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து கொடுத்து கொள்ளணும். இது ஏற்கனவே ஒரு கடன் பொறைக்குள்ள சிக்கி இருக்கின்ற இலங்கை கண்டதில் கண்டது எல்லாத்தையும் வந்து இந்தியாவுக்கோ சைனாக்கோ இல்லை வேற வேற நாடுகள், அதாவது என்ன தங்களை கூட இருக்கிற நாடுகளுக்கு இதில் கொடுக்கறதும் சரி, இல்லை வேற முறையில் இதுல தான் வேற கணக்குக்காக இதில் தான் சமப்படுத்துற மாதிரி இயங்குறது வந்து நேரடியாக நூறு வீதம் இலங்கையில இருக்கின்ற மக்களை தான் வந்து நேரடியாக பாதிக்கும். அவையும் அவை அடுத்தடுத்த தலைமுறையும் வந்து பாதிக்கிறதுக்குரிய வேலை தான் வந்து நடக்குது. ஏன் இதை நாங்கள் சொல்றோம்னு சொல்லி சொன்னால், இப்ப வந்து ஒரு புதுசாக நார்மலைஸ் பண்ணி கொண்டு வர்றாங்க. என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாடுமே சுயாதீனமா இயங்கியலாது. அவை ஒரு நாடு அவை அங்க தங்கோணும் இங்க தங்கோணும், எல்லாம் சேர்ந்துதான் இங்க இயங்கணும். சேராடி இங்க இயங்க இயலாது, அழிச்சிடுவாங்க, எல்லாம் அழிஞ்சு போயிடும், இல்ல கடனுக்குலான் இருக்கணும், இல்ல லைன்லான் இருக்கணும்னு சொல்லி. இது உண்மையை சொன்னா ஒரு மாயைன்னு தான் சொல்லுவோம். காரணம், இந்த லைனுக்கு முன்னுக்கு ஒரு யுகம் இருந்தது, அது வந்து சரியான முறையில ஒரு தற்சார்பா தான் எல்லா நாட்டிலுமே இருந்தது. அதுக்கு பிறகு இந்த சொகுசா கொண்டு பூத்தினது யாருன்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு எங்களை லைன்ல நிப்பாட்ட போறோம் அப்படின்றத நிப்பாட்டி கொண்டிருக்கின்ற நபர்கள் அல்லது சில அமைப்புகள் இல்ல பின்னால இயங்குகிற உலகளாவிய அமைப்புகளுடைய வேலை தான். அவங்க சவுசை காட்டி பழகிட்டு இப்ப அந்த சவுசை வச்சுக்கொண்டே வந்து மக்களை வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறோம். என்ன, நீங்க லைன்ல நிக்கணும், லைன்ல நிக்கணும்னு சொன்னா நீங்க டக்கானங்கிற மக்கள் என்ன யோசிக்கணும்னு சொல்லி சொன்னால், ஓகே லைனுக்கு முன்ன முந்தைய ஒரு காலம் தான் லைன்ல நின்று இருக்கிறோம், இல்ல லைன் இல்லாம லைன்ல நிக்க தேவையில்லாத அளவுக்கு எங்களுக்கு ஊர்ல இருக்கின்ற சில விஷயங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் எங்க வாழ்க்கையை கொண்டு போயிருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் இருந்து கொள்றோம் அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிய, இல்ல கடனை தாங்குவோம்னு சொன்னது வந்து பெரிய பிள்ளை. அது தாங்குவோம்னு சொன்னது மட்டும் இல்லை, அதையும் எடுத்துக்கொண்டு அதை கட்டுறதுக்கு எக்ஸ்ட்ராவையும் கடனை வாங்கி கொண்டு அதுக்கும் வட்டி கட்டி அதுக்கும் கடன் வாங்கி, அதாவது மூன்றாம் தலைமுறைக்கு கடன் வாங்கி கொண்டு இருக்கிறோம். இருந்து கொண்டு இருக்கிற வளங்களையும் வந்து இந்த மாதிரி அஹ் கண்டபடி ஏற்கனவே போய்க்கொண்டிருக்கும். இப்ப சைனாக்காரன் உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டுக்கு வந்தாண்டா அவன் அவன்ட ஆட்களே எல்லாத்தையும் பார்த்துருவாங்க. இங்க இங்க என்ன வளம் இருக்குது அந்த நாடு சனத்துக்கே தெரியாதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதும் அந்த நாட்டை பற்றி அவளாக்கு பார்ப்பாங்க. அப்படி பார்த்து ஏற்கனவே எல்லாம் எடுத்திருப்பாங்க, இல்லை எடுத்துக்கொண்டிருப்பாங்க. அப்படி இருக்கிற இடத்துல போய் எங்கன ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் இந்த மாதிரி, நீங்க இலங்கைக்கு வந்து முதலீட்டாளர்கள் எல்லாரும் அங்க மேலதிகம் என்னென்ன எல்லாம் செய்யலாம்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறான்னு சொல்லி சொன்னாரு. ஆஹ் அது ஏதோ அப்பாண்ட வீட்டு சொத்து நான் தாரேன் உங்களுக்கு, நீங்க வந்து எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரா, இல்ல அது பெரும்பான்மை கிடைச்சிட்டுது இனி என்னவும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அதுக்காக அவ அந்த மாதிரி போயிடுமா, இல்லைன்னா வேற வழியே இல்லை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்றதுக்காக சொல்லப்படுதா, இல்லை இந்தியா வெறுப்பை தொடங்குறதுக்காண்டி இந்த மாதிரி எல்லாம் சொல் இப்படி சொல்ல, அதாவது நீங்கள் ரெண்டு நாடு உடன்படிக்கை, அதாவது ஒரு மியூச்சுவலான உடன்படிக்கையை போட்டு செய்யறன்றது வேற, நீங்களே வாங்க இதை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி எடுத்து எங்களுக்கு இங்க என்ன இலங்கையில என்ன இருக்குன்னு தெரியல, நீங்களே வந்து இதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து என்ன நல்லா முதல்ல அவனை பார்த்து எங்களுக்கு சொல்லுங்க இல்ல செய்வோம் அப்படின்ற சொல்றதெல்லாம் வந்து அப்படி ஒரு வேண்டுகோளை விடுக்கிறதே வந்து உண்மைதானா சாதாரண இலங்கை மக்களுக்கே ஒரு உண்மையை கோபத்தை ஏற்படுத்தணும். அது அதை ஏற்படுத்த பொருள் அது வேற, சரியா? ஆனால் இது உண்மையில இந்தியாவுக்கும் இந்தியான வெளியுறவுத்துறைக்கும் வந்து மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணம் கட்டாயம் இதுக்குள்ள இது இவ சொன்ன துணியும் இவ சொன்ன அந்த விஷயமும் இருக்குது. இதை சின்ன விஷயமா நீங்க பார்க்கலாம், ஆனா எங்களுக்கு அது பெருசா தெரியுது. காரணம் இது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம்தான். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய தகவலை சொல்லியிருக்கிறோம், மிக குறுகிய ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். உங்களோட சிந்தனையில இது சம்பந்தமான என்ன வருதுன்னு பார்த்து நீங்க உங்களோட கமெண்ட் எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களோட கருத்துக்களை இடலாம். நன்றி.